கவியும் நானும் ஒரு பயணத்தில் பயணிக்கும் என் பயணிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறது மோட்டிவேஷன் சங்கீதா. இன்னைக்கு எந்த டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணீர் துளிகள். என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதோ சொல்றேன். நம்ம கூட இருக்கிற ஒரு உறவு நம்மளை விட்டு போனாலும், நான் அது உயிர் உள்ள பொருளா இருந்தாலும் உயிரற்ற பொருளாலும், நம்ம வந்து அந்த பிரிவை வந்து தாங்க முடியாம அடுத்த நிமிஷமே நம்ம கண்ணீர் துளி வந்து அதுக்கான ஒரு பரிசை வந்து நம்ம கொடுத்துருது. ஏன்னா கண்ணீர் துளிங்கிறது அது வந்து அவ்வளவு வேல்யூபிளா உள்ளது. அவங்க போறாங்க, இல்ல ஒரு பூனை வளர்க்குறோம், இல்ல ஒரு நாய் வளர்க்குறோம், அந்த மாதிரி உயிர் உள்ளது உயிரற்றது ஏதாவது ஒன்று நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது நம்ம உடனே வந்து நம்மளை அறியாம கண்ணீர் துளி வந்துருது. ஆனா யாராவது ஒருத்தவங்க யோசிச்சிருக்கீங்களா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போறவங்களுக்கு நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் விடுறோம், நம்மளை விட்டு பிரியிற அந்த கண்ணீர் துளிய ஒரு நிமிஷம் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இனிமே திங்க் பண்ணி பாருங்க. அதனால நீங்க தேவை உள்ள விஷயத்துக்கு மட்டும் கண் கலங்குங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு கண் கலங்காதீங்க. ஏன்னா நம்ம கூட நம்ம சேமிச்சு வச்சிருக்கிற கண்ணீர் துளி ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்கது. நீங்க கண்ணீர் துளி வடிக்கிறவங்க உங்களுக்கு தேவையானவங்களா தேவை இல்லாதவங்களான்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக மட்டும் கண்ணீர் சிந்துங்க. உங்க கண்ணீர் துளியும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கவி நான் ஒரு பயணம்ங்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.